Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பஞ்சாபி ஸ்டைல் ஜீரா ரைஸ் செஞ்சுருக்கேங்க. அதுக்கு காம்பினேஷனாக பட்டாணி குருமா செஞ்சுருக்கேன். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காம்பினேஷனாக பட்டாணி குருமா செஞ்சுருக்கேன். பஞ்சாபியில் டால் தடுக்கா அப்படின்ற ஒரு டிஷ், அது பருப்பு கடைசல் தான் செய்வாங்க. அது ரொம்ப நல்லா தான் இருக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி பட்டாணி குருமா செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ரைஸுக்கு சைடிஷ் வந்து பட்டாணி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சிடுறேன் முதல்ல. இது வேக வச்சிடலாம். தேவையான பொருட்கள் தேங்காய், சிறிதளவு கசகசா. கசகசா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. தக்காளி பழம் பாதி அரைச்சிக்கிறேன், இதில் பாதி வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு தட்டிக்கிறேன் வெங்காயம் வந்து வதக்கிறதுக்காக. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தேங்காவை அரைச்சிக்கலாம். இப்போ கசகசாவும் இதில் சேர்த்திடலாம். முந்திரி சேர்த்துனா கூட நல்லா தான் இருக்குங்க. நான் முந்திரி சேர்த்தல. இது தக்காளி ஒரு சிறிதளவு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அது பட்டாணி குருமா செய்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு சேர்த்திடலாம். இப்போ இஞ்சி பூண்டு தட்டி போட்டது. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்திடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி பழம் அது சேர்த்திடலாம். இப்போ தேங்காய்க்கு நம்ம தக்காளி பழம் சேர்த்திருக்கோம், அதனால் இதுக்கு கொஞ்சம் சேர்த்தணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் இது சேர்த்து எண்ணெயில் வதக்கலாம். எண்ணெயில் வதக்கினா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எண்ணெயிலே நல்லா இதாகிருக்கு பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை ஆகிருக்கு. இப்போது வெங்காயம் தான் டீப் ஃப்ரை ஆகிருக்குது. மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில் மெர்ஜானா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போது நான் பட்டாணி இதை சேர்த்திட்டேன். இந்த மசாலோட இது கலந்து கொஞ்சம் நேரம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதாவது பட்டாணி வந்து மேலோட்டமாக வெறும் காரம் உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் இதில் கலந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அரைச்ச விழுது இதில் சேர்த்திக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, இது கிரேவியாக இருக்கணும். கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது சுண்டட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போ நம்ம கடைசியாக கரம் மசாலா சேர்த்திடலாம். நம்ம பட்டை லவங்கம் சோம்பு எதுவுமே சேர்த்தலை, அதனால் நம்ம கரம் மசாலா இப்போ சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும். பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சுட்டு சிம்மில் நான் வச்சிட போகிறேன். அடுத்தது ஜீரா ரைஸ் செய்ய போகிறேன். பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரைஸ்க்கு தேவையானது பொன்னி பச்சரிசி நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 1.75 கிளாஸ் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு சீரகம் ஒரு 2 ஸ்பூன் சீரகம், பிரிஞ்சி இலை 4 ஏலக்காய், லவங்கம், ஒரு பட்டை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. முந்திரி சேர்த்தலாம், ஆப்ஷன் தான். குக்கர் வச்சுருக்கேன், அதில் ஆயில் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு நெய் கொஞ்சம் சேர்த்தணும். இப்போது நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்தியாச்சு. ஆயிலும் நெய்யும் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். வெறும் நெய் சேர்த்தா திகட்டும், அதனால் நான் அது பாதி இது பாதி சேர்த்திருக்கேன். இப்போ பட்டை சேர்த்திடலாம், கிராம்பு ஒரு 4 ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இப்போ முந்திரியும் சேர்த்திடலாம். இது ஆப்ஷன் தான். இப்போ 2 ஸ்பூன் அளவு இருக்கிற சீரகம் சேர்த்துறேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி. அது போல் 1.75 கிளாஸ் அரிசிக்கு நான் டபுளாக தண்ணி சேர்த்துறேன். பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். இதெல்லாம் கடைசியாக இப்போ சேர்த்திடலாம், வதக்க வேண்டாம். இப்போ பச்சை மிளகாவும் நான் இப்போ சேர்த்துறேன். இந்த பச்சை மிளகா இப்போ சேர்த்துனா தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால் இப்போ நான் சேர்த்துறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்திடலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டு நான் மூடிட்டேன். இங்கே ரெடி ஆயிடுச்சு.
ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காம்பினேஷனாக பட்டாணி குருமா செஞ்சுருக்கேன். பஞ்சாபியில் டால் தடுக்கா அப்படின்ற ஒரு டிஷ், அது பருப்பு கடைசல் தான் செய்வாங்க. அது ரொம்ப நல்லா தான் இருக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி பட்டாணி குருமா செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber.